கடகம். உண்மையில் சீனியர்கள் மற்றும் ஜூனியர்கள் ஆகிய இருவரும் வேலையில் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். முடிக்கப்படாத அனைத்து பணிகளையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மட்டுமே அதற்கு காரணமாகும். அதற்கு நன்றி. சொந்தமாக ஒரு வீடு, ஒரு கட்டிடம் அல்லது ஒரு காரை சொந்தமாக வாங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நேரம் இது. உங்கள் போட்டியாளருடன் நேருக்கு நேர் மோதக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. உங்கள் வியாபாரத்தை வளர்ப்பது அல்லது மாற்றுவது பற்றி நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்றால் அதை கவனமாக சிந்தித்து எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நண்பர்களிடம் ஆலோசனை கேட்கவும். வார இறுதியில் உங்கள் காதலியின் உதவியுடன் விஷயங்கள் சற்று சுலாபமாக நகர்வதை நீங்கள் காண்பீர்கள். இந்த வாரம் காதல் விஷயங்களுக்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கைக்கு உங்கள் குடும்பத்தினர் அங்கீகரித்து உங்களை திருமணத்திற்கும் தலை அசைக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் அற்புதமான நேரத்தை செலவிட உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் இல்வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.